வதில்லை என்ற அருமையான நூல் வெளியீட்டு விழாவுக்கு தலைமையேற்றிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், மேனாள் அமைச்சர், மத்திய அமைச்சர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, இந்த அருமையான புத்தகத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கின்ற டாக்டர் ஐயா அவர்களே, வரவேற்புரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி கே மணி அவர்களே, நன்றியுரையாற்றியிருக்கின்ற மேனாள் அமைச்சர் திரு ஏ கே மூர்த்தி அவர்களே, இந்த நூலினை பெற்று வாழ்த்துரை வழங்கிய முனைவர் வி ஜி சந்தோஷம் அவர்களே, வருகை தந்துள்ள மேனாள் அமைச்சர், மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் முக்கிய தலைவர்கள் மற்றுமுள்ள பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நூலை முழுவதுமாக நான் படித்து விட்டேன். இருநூத்தி ரெண்டு பக்கம் படித்தேன். போர் என்பதற்கு